ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தாங்க kitchen ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக சமைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த summer க்கு kitchen ல ஒரு 2 நிமிஷம் நின்னாலும் அப்படி ஊத்துது. இன்னைக்கு நல்ல ஒரு காட்டன் சுடிதார். அது மட்டும் இல்லாமல் பல வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க அந்த ஷால் போட்டு இன்னைக்கு தாங்க kitchen லேயே சமைக்கிறேன். ஆனால் துப்பட்டா போட்டு இருக்கிறதுனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் தெரியுமாங்க. வேற வரப்பெல்லாம் ஷால் எடுத்து மூஞ்சி தொடச்சிக்கிறேன். இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த சுடிதார் நானே ஸ்டிச் பண்ணது. நான் ஸ்டிச் பண்ண ஃபர்ஸ்ட் சுடிதாரே இதுதான். அப்புறம் நைட்டி போட்டு kitchen ல நின்னாலும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அதுலேயும் அடிக்கடி கையை நினச்சி நினச்சி நம்ம நைட்டி தொடச்சிக்கிற சுகம் இருக்கே. உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். சமைக்கும் போது அப்பப்போ அந்த சிங்கில் போய் கையை நினைச்சுப்போம். அந்த பழக்கம் நம்ம எல்லாருக்கும் இருக்குல்ல. பக்கத்து வீட்டு அக்காவோட இந்த மிளகாத்தூள் ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இந்த முறை கொடுத்தாங்க. அதான் வெஜ்ஜிலையும் நான்வெஜ்ல ரெண்டுத்துலையும் போட்டு சமைச்சு பார்த்துட்டு இருந்தேன். இந்த 1 வீக்கா டேஸ்ட் அடிப்பொலியா இருக்கு. அதுவும் இப்போ பண்ற இந்த முருங்கைக்காய் தொக்கு செம்ம சூப்பரா இருந்துச்சு. எப்படின்னா எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி போட்டுக்கணும். அப்புறம் குழம்பு பொடி, காஷ்மீர் ரெட் சில்லி, தனியா பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முருங்கைக்காய் வெந்ததும் இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாதத்தோட சாப்பிட்டு பாருங்க. அதுவும் கடைசியில் அந்த கடாயில் இருக்கிற குழம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதில் சாதம் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்பப்பா அப்படி இருக்கும்.